Hi guys, welcome back. இன்னைக்கு நம்ம Abi's Nature சேனலில் டே லெவனோட ஹேர் பேக் சேலஞ்ச் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வெறும் ரெண்டே ரெண்டு பொருட்கள் வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஹேர் பேக் பண்ண போகிறோம். இதில் ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முடியை வந்து ஒன்று கூட கொட்ட விடாது. நம்மளோட மண்டையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக்கி அந்த ஸ்கேல்ப்லேருந்து ஒரு முடி கூட வராத அளவுக்கு அதை நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். இன்னொரு ரெமெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து ரொம்ப சில்கியாக, ஸ்ட்ராங்காக, பிளாக்காக, நல்லா லென்த்தியாக வளர்கிறதுக்கு நமக்கு உதவும். இது இது நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட முடி வந்து அடர்த்தியாகவும் மாறும். அது என்ன ஒரு டூ இன்க்ரீடியன்ஸ், அதை நம்ம எப்பெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம்னு இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. நம்ம யூஸ் பண்ண போகிற ரெண்டு இன்க்ரீடியன்ட், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் நான் எடுத்துருக்கிறதுல இதில் நான் ஆஃப் தான் சேர்த்துக்க போகிறேன். அப்புறம் ஆலுவேரா, நேச்சுரல் ஆலுவேரா. இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா அந்த தோல், அந்த க்ரீன் கலர் தோல் எல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க அந்த பல்பை மட்டும் எடுத்து இது ரெண்டை மட்டும் வச்சு நம்ம அரைக்க போகிறோம். சம்திங் நமக்கு அரைப்படலாம் அப்படிங்கும்போது கொஞ்சமாக தண்ணி மட்டும் இதில் சேர்த்து இந்த ஹேர் பேக் தான் நீங்கள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க, இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை பீல் பண்ணி இதில் இருக்கிற பல்பை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நான் பொன்னாங்கண்ணி கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி ஆலுவேராவையும் நல்லா அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு வளவளப்பு போகிற வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் அரை கட்டு எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு கைப்பிடி, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆலுவேரா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டல் ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா ஒன்றே ஒன்று போதும், ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஹேர் பேக்காக அப்ளை பண்ண போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்புறம் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, நம்மளோட ஹேர் பேக் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தா ரொம்ப நெகு நெகு நெகுன்னு ஸ்மூத்தாக அரைஞ்சு வந்திருக்கு. இதில் வந்து நான் துளி கூட தண்ணி சேர்க்கல. தண்ணி சேர்க்கணும்னு நினச்சேன், பட் இதில் நான் தண்ணி சுத்தமாக நான் சேர்க்கல. இதில் வெறும் ஆலுவேரா ரெண்டு பெட்டலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை மட்டும்தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் லைட்டாக எண்ணெய் வச்சுக்கோங்க, அதிகமாக வைக்காதீங்க. அதிகமாக வச்சிங்கன்னா இதோட எசன்ஸ் வந்து தலையில் இறங்காது. அதே மாதிரி எண்ணெயை வைக்காமலும் இதை வந்து நீங்கள் தலையில் சேர்த்தாதீங்க, அது வந்து ரொம்ப ட்ரை ஆகும் உங்களுக்கு. இதை நான் வந்து இப்போ தண்ணி தலையில் நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் லைட்டாக வச்சுட்டேன், எனக்கு அதுவே போதும். இப்போ நான் தலையில் அப்ளை பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நம்மளோட ஹேர் பேக் நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட தலையை வந்து கழிச்சு விட்டுட்டு ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் தலையை வந்து நல்லா வகுடு எடுத்து ரெண்டாக நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட ஹேர் பேக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்ப்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், நம்மளோட ஹேர் பேக் எடுத்து இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மண்டையிலேருந்து ஒரு முடி கூட வந்து கொட்டாது. உங்களோட ஸ்கேல்ப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் பேக் நீங்கள் போடுறதுல முக்கிய காரணம் என்னென்னா உங்களோட உங்களோட மண்டை அப்படியே குளு குளு குளுன்னு வச்சுருக்கும். இது வந்து உங்களோட மண்டையில் இருக்க சூடு எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டு உங்களோட ஸ்கேல்ப்லேருந்து புது முடிகள் வந்து வளர்றதுக்கு உதவும். இதில் நம்ம ஆலுவேரா சேர்த்து நம்ம அரைச்சிருக்கனால உங்களோட முடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும்.
அதே மாதிரி பொன்னாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் பேக்காக யூஸ் பண்ணுறதோட நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட மேனியை கூட வந்து பார்த்திங்கன்னா பொண்ணாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரெகுலராக சாப்பிட்டு வரவங்களுக்கு பகலில் வானத்தில் பார்த்தா கூட நட்சத்திரம் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா கண்ணு தெரியல அல்லது கண்ணில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி அவ்வளோ சூப்பராக கேட்கும். பொன்னாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி வீடியோவில் வந்து பொன்னாங்கண்ணி ஜூஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் பேக்கில் டே டென்னோட ஒரு ரெசிபியை எடுத்திருப்போம். அது மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் என்ன தான் வெளியில் இப்படி நம்ம பூசிகிட்டு இருந்தாலும் இன்டேக் எடுக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் உங்கள் கண்ணால் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா thirty minutes to fifteen minutes வரைக்கும் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். நீங்கள் வந்து இது ஒன் ஹவருக்கு அந்தளவுக்கு கொண்டு போவாங்க, தேர்ட்டி மினிட்ஸ் இனஃப். நல்லா அப்ளை பண்ணி தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரையில் இருக்க அந்த சாரெல்லாம் அப்படியே கொட்டுது. நான் இதை ஒரு கவர் போட்டு மட்டும் கவர் பண்ணிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், நம்ம ஹேர் மாஸ்க் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கவர் எடுத்து கவர் பண்ணிட்டு வந்துட்டு லைட்டாக ஒழுகிறதுனால இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். மைல்டான ஏதாவது ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் ஷாம்பே யூஸ் பண்ண வேண்டாம், அப்படியே தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எதுவும் தெரியாது, நல்லாயிருக்கும் இந்த hair pack. Hi guys, welcome back. நான் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன். நம்மளோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. சீரியஸ்லி இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா இதில் முடி வந்து ஒன்று கூட கையில் வரல. அதை விட முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இருந்த டென்சிட்டி விட கொஞ்சம் உங்களுக்கு அடர்த்தியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு ஃபீல் கொடுக்குது. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, இது வந்து நோ வித்தவுட் மேக்கப் நான் எப்படி குளிச்சுட்டு வந்தேனோ அப்படியே அதே ஃபேஸோடு தான் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன் வந்து நான் எந்த ஒரு பவுடர் சம்திங் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. ஏன்னா இப்போ ரீசன்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஃபேஸ் பேக் ப்ளஸ் வந்து ஐக்கு வந்து ஒரு மாஸ்க் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து நான் எப்படி சொல்ல, நேச்சுரலாகவே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கே வந்து டார்க் சர்க்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நிறையாவே இருக்குது. அது போகிறதுக்காக ஒரு ஒன் மந்த் சேலஞ்ச் மாதிரி நான் பர்சனலி நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அது எனக்கு ரிசல்ட் எப்படி கொடுக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த ஒரு மேக்கப் சம்திங் எதுவுமே போட கிடையாது. நான் ஒன் மந்த்துக்கு அப்புறம் அது வந்து நான் ரிவியல் பண்ணுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போயே உங்களுக்கு தெரியும், நான் நோ மேக்கப் லுக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நம்ம எப்பவும் ஒரு கண்ட கண்ட ப்ராடக்ட்ஸ் வாங்கி போடுறதை விட ஸ்டே வித் நேச்சர், எப்பயும் நேச்சரோட கனெக்ட் ஆகி இருக்க பாருங்கள். வீட்லேயே கிடைக்கிறது நேச்சராக என்ன கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ் வந்து நேச்சுரலான ஒரு வீடியோஸ் வேணும்னா Abi's Nature சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பயும் ஸ்டே வித் நேச்சர், நேச்சரோட கனெக்டாக இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாராவது தேவைப்பட்டால் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.